சீரோடும் சிறப்போடும் கிட்டத்தட்ட நிறைவு பகுதிக்கு வந்திருக்கிறது. ஒரு சின்ன தகவல் எல்லாரும் தெரிஞ்சுக்குங்க. திருவாரூருக்கும் நாகப்பட்டினத்துக்கும் இடையில அற்புதமான அருள் பாலிக்கும் ஒரு மூன்று முருகன் கோயில்கள் இருக்கிறது. அதை பற்றி கொஞ்சம் தெரிஞ்சுக்குங்க எல்லாரும். ஒன்று வந்து சிக்கல் சிங்காரவேலன், இன்னொன்று வந்து எட்டுக்குடி, இன்னொன்று வந்து என்கண். மூன்று ஆலயம் முருகப்பெருமானுக்கு. அதாவது என்னென்னா அறுபடை வீட்டிலலாம் வராத ஒரு அற்புத ஆலயங்கள் இந்த ஆலயங்கள். நிறைய அந்த மாதிரி இருக்குது. இதில் மிக சிறப்பான ஆலயங்கள் இதெல்லாம். இந்த சிக்கல் இருக்குது பாருங்க, சிக்கல் சிங்காரவேலனை போய் தரிசனம் பண்ணி நீ எதையாவது ஒன்று சொன்னீன்னா உன்னுடைய சிக்கல்கள் எல்லாம் தீர்ந்துடுமா. அதனால தான் அதுக்கு பேர் சிக்கல்னே பேரா. அதுக்கு இன்னொரு வரலாறு இருக்குது, அதையும் சொல்கிறேன். சாதாரணமாக நம்முடைய சிக்கல்கள், மனக்க குழப்பங்கள், துன்பங்கள் எல்லாத்தையும் எடுத்து போய் முருகப்பெருமான்கிட்ட வச்சுட்டோமாக்கா அவர் அதை உள் வாங்கிட்டு நம்மளுக்கு அற்புதங்கள் எல்லாம் கொடுப்பாராம். ஒரு ஆன்மீக பேச்சாளர் ஒரு தகவல் சொல்கிறார் அதை பற்றி. அந்த அம்மா ஒன்பதாவது படிச்சுட்டு இருக்காங்களா. அவங்களுடைய பெரிய வீடு பண்ணை வீடை விற்கணும்னு சொல்லி அவங்க கூட பிறந்தவங்க ஒம்பது பேர் பண்ணை வீட்டை விற்கணும்னு சொல்லி அவங்க ஏற்பாடு பண்ணி எல்லா ஆளுங்கெல்லாம் வந்து வந்து பார்த்துட்டு போகிறாங்க. போகும்பொழுது அப்போது என்ன எல்லாம் இந்த மாதிரி வராங்களே போகிறாங்களெல்லாம் இல்லை இல்லை நம்ம வீட்டை விற்றுற போகிறாங்கன்னு அந்த மாதிரி நினைக்கிறாங்களா. ஐயோ நம்ம பிறந்து வாழ்ந்த வீடு, நல்ல பெரிய வீடு, அது இவ்வளோ பெரிய சாவி இருக்குமா அந்த வீட்டுக்கு கதவுக்கு, அந்த மாதிரி வீடுன்னா பார்த்துங்களேன் எப்படி இருக்குன்ட்டு தூத்துக்குடியில்.
ஆமா ஐயா, எல்லாம் வச்சிருக்காங்க.
அப்போ ஆமாம் அந்த மாதிரி அந்த வீட்டை வித்துறாங்களேன்னு சொல்லிட்டு இவங்க மனசளவில் வருத்தப்பட்டு இருக்காங்களா. எல்லாரும் ஒரு நாள் வந்து சிக்கல் கோயிலுக்கு போய் தரிசனம் பண்ணிட்டு வரலான்னு போன உடனே இந்த அம்மா சொல்தான், முருகா நாங்கள்லாம் பிறந்து வளர்ந்து வாழ்ந்த வீடு அது, நான் உங்ககிட்ட ஒரு இப்போ ஒரு விண்ணப்பம் வைக்கிறேன், எனக்கு என்னன்னே தெரியாது. அந்த நேரத்தில் ஒரு பெரியவர் வந்து இந்த பாப்பாவை கூப்பிட்றாராம். கூப்பிட்டு உனக்கு ஏதாவது மனசில் குறைகள் நிறைகள் இருந்ததுன்னா அதை அவர்கிட்ட காலேஜில் வச்சுடு, வச்ச உடனே உனக்கு சரியாக போயிடும் அப்படின்னாராம். இது ஒன்றுமே தெரியாது, சும்மா ஒரு பெரியவர் கூப்பிட்டு நம்மளை சொல்கிறாருன்னு சொல்லிட்டு இந்த அம்மா போய் என்ன பண்ணிக்குது, பகவானே முருகப்பெருமானே சிங்காரவேலா இந்த மாதிரி வந்து எங்கள் வீட்டை விற்க போகிறேன்னு சொல்லி எல்லோரும் ஏற்பாடு பண்ணிக்கிறாங்க, அந்த வீட்டை விற்க கூடாது, நீ எனக்கு ரொம்ப பிடிச்ச வீடு, நான் பிறந்து வளர்ந்து விளையாடி இருந்த வீடு, அதை விற்கக்கூடாதுன்னு சொல்லி அந்த இறைவன்கிட்ட ஒரு பெட்டிஷனை வச்சுட்டு வந்தாங்களாம். நாற்பத்தி ஏழு வருஷம் ஆச்சா, இன்னைக்கு வரைக்கும் அந்த வீடு விற்கவே இல்லையா. அதான் அந்த அம்மா ஒரு சொற்பொழிவில் இதை சொல்கிறாங்க. அவ்வளோ ஒரு சிக்கல்களை தீர்க்கக்கூடிய ஒரு முருகப்பெருமான் சிங்காரவேலன் அப்படின்னு சொல்லிட்டு. ஆமாம், அந்த மாதிரி அந்த சிக்கல் சிங்காரவேலன் கிட்ட போய் நாம் சொன்னோமாக்கா இடியாப்ப சிக்கலாம். சிக்கல்லையே ரொம்ப பெரிய சிக்கல் எது? இடியாப்ப சிக்கலாம். இடியாப்பத்தை குஞ்சு பிரித்து எடுக்க முடியுமா? எடுக்க முடியாது. இடியாப்ப சிக்கலில் நீக்க வேண்டிய நீக்கக்கூடிய முருகப்பெருமானா சிங்காரவேலன். அந்த மாதிரி அவர் அந்த இடத்துக்கு ஏன் சிக்கல் அப்படின்னு வந்ததுன்றதுக்கு அது ஒரு வரலாறு இருக்குது.
காமதேனு அற்புதமாக பாலக்கறக்கும், மிக அருமையான ஒரு இது. நான் அதாவது என்னன்னா, மகாலட்சுமி உட்பட அனைத்து தேவர்களும் குடியிருக்கிறது காமதேனு. ஒரு சூழ்நிலையில் அதுக்கு வந்து சாதாரணமாக அது சைவ பிராணி. அது ஒரு நாள் ஒரு முறை எதுவுமே கிடைக்காம காஞ்சி போய் புல்லு கில்லு ஒன்றுமே இல்லையாம் பாரு, மாமிசத்தை தின்னுச்சான் கொஞ்சோண்டு எடுத்து. சிவபெருமான் கூப்பிட்டு அதை திட்டி, நீ வந்து ஒரு சைவ பிராணி, இந்த மாதிரி மாமிசத்தை சாப்பிடலாமா, நீ மாமிசத்தை சாப்பிட்றதுனால சிங்கமாக போக கடவாய் அப்படின்னு சொல்லி அதுக்கு ஒரு சாபத்தை கொடுத்துட்டாராம். இது காமதேனுனா இப்போ சிங்கமாக மாறிடுச்சு. மாறினோன்னு அவர் காலில் விழுந்து அழுது, ஐயோ பகவானே, என்ன இந்த மாதிரி நான் தெரியாமல் தப்பு பண்ணிட்டேன், எனக்கு வந்து மன்னிச்சிடுங்க, எனக்கு ஏதாவது வந்து என்னை மன்னிச்சு ஒரு அருளை கொடுக்கக்கூடாதா அப்படின்னு சொன்ன உடனே அப்போ அவர் சொல்கிறாரா, பூலோகத்தில் மல்லிகை வனம்னு ஒரு இடம் இருக்குது, அந்த இடத்துல போய் நீ ஒரு தீர்த்தத்தை உண்டாக்கி தினம் அந்த தீர்த்தத்தில் குளிச்சுட்டு என்னை நீ வழிபாடு பண்ணு, பண்ணினா உனக்கு நான் வந்து பழையபடி உனக்கு அந்த இதுவை கொடுக்குறேன்னாராம். அந்த மல்லிகை வனம் தான் இப்போ இருக்கிற சிக்கல் ஊருக்கு பேர். அந்த காலத்தில் மல்லிகை வனம்னு பேராம். அப்போ காமதேனு என்ன பண்ணியிருக்கு, சிங்கமாக மாறின காமதேனு சிங்கமான வந்து அங்கே ஒரு தீர்த்தத்தை உண்டாக்கி அற்புதமாக தினம் அதில் குளிச்சுட்டு பல ஆண்டுகள் வந்து இறைவனை பிரார்த்தனை பண்ணி பூஜை பண்ணிட்டு இருக்கான். பூஜை பண்ணிட்டு இருந்த உடனே என்ன ஆச்சு, கொஞ்ச காலம் ஆன உடனே இறைவன் அவருக்கு மனசு இறங்கி அதை பழையபடி வந்து உருவத்தை மாற்றி காமதேனுவாக மாற்றி விடுறாரு. மாற்றி விட்ட உடனே இது என்ன பண்ணுது, ஆனந்தத்தில் தானாகவே அப்படியே பால் சொறிதான். அது மடியிலிருந்து சொரிஞ்சு அந்த குளம் இது உண்டாக்கிச்சு பாரு குளம், அந்த குளம் ஃபுல்லாக வெறும் பாலாகவே மாறிடுச்சான். அவ்வளோ பால் சுரந்துச்சான். அது சுரந்தோடனே அது அருள் பெற்றுட்டு அது வரைக்கும் அது போயிடுச்சு. போன உடனே அதுக்கப்புறம் வசிஷ்டர் வராரு அந்த இடத்துக்கு. வரும்பொழுது வசிஷ்ட மகரிஷி பார்க்குறாரு, காமதேனு இவ்வளோ பாலை சுரந்து விட்டு போய்க்குதேன்னு சொல்லிட்டு அவர் என்ன பண்ணார், அந்த பாலெல்லாம் திரட்டி எடுத்து அப்படியே வெண்ணெயாக மாற்றினாராம் வசிஷ்டர். மாற்றி என்ன பண்ணுறாரு, அங்கே வெண்ணெயில் சிவலிங்கத்தை பிரதிஷ்டை பண்ணிட்டு அதை பூஜை பண்ணுறாரு அவர். கொஞ்ச காலம் பூஜை பண்ண உடனே எல்லாருமே வீட்டில் வந்து வெண்ணெயில் சிவலிங்கம் பிடிச்சி வச்சு பூஜை பண்ணேன்னு வச்சுக்க நம்முடைய எல்லா பிரச்சனைகளும் தீர்ந்துடுமா. அவ்வளோ ஒரு சிறப்பாக வெண்ணெயில் பூஜை சிவலிங்கம் பிரதிஷ்டை பண்ணி பண்ணமாக்கா, இப்போ நம்ம வெண்ணெயில் வச்சோமாக்கா கரைஞ்சிடும். அது என்ன பண்ணோன்னா ஐஸ் கட்டிங்கில் எல்லாம் இதில் வச்சு ஃப்ரீசரில் வச்சு எடுத்து ஒரு குண்டானில் போட்டு அதுக்கு மேலே ஒரு தட்டை வச்சுட்டு அதுக்கு மேலே வெண்ணெயில் சிவலிங்கத்தை பிடிச்சி வச்சிங்கன்னா கரையவே கரையாது. அந்த ஐஸ் கியூபினுடைய ஈரம் அப்படியே அதில் உரைச்சிட்டே இருக்கும், ஜில்லுப்பு அந்த சிலிங்கம் அந்த சிவலிங்கம் அப்படியே இருக்குமா வெண்ணெயில் பண்ணி வச்சோமாக்கா. அந்த மாதிரி இவர் என்ன பண்ணுறாரு, வசிஷ்டர் வந்து அதை வெண்ணெயாக திரட்டி வெண்ணெயில் சிவலிங்கத்தை பிடிச்சி வச்சு இவர் பூஜை பண்ணுறாரு. பூஜைலாம் பண்ணிட்டு முடிச்ச உடனே அந்த வெண்ணெயை எடுத்து எல்லாரும் சாப்பிட்லாம். சாப்பிட்டோமாக்கா நமக்கு நோய் நொடிகள் எதுவுமே வராத நீங்கிடும், அற்புதமான உடல் ஆரோக்கியம் கிடைக்கும். அந்த வெண்ணெயில் சிவலிங்கத்தை பண்ணி பூஜை பண்ணிட்டு அதை எடுத்து சாப்பிட்டோமாக்கா. இவர் என்ன பண்ணுறாரு, எடுத்து சாப்பிட்டு எல்லாருக்கும் கொடுக்கலான்னு சொல்லி அந்த சிவலிங்கத்தை எடுக்கிறாரு பாரு. எடுத்த உடனே அது வரமாட்டேங்குது.
இவரு போட்டு என்னென்னமோ பண்ணி பார்க்குறாரு, ஒன்றுமே முடியல. அப்படியே அந்த வெண்ணெயில் வந்த லிங்கம் அப்படியே அங்கே போய் சிக்கிக்கின்னு நின்றுச்சான் பூமியில். அதனால தான் அந்த ஊருக்கு பேர் சிக்கல்னு ஒரு ஊர். அங்கே இருக்கிற சிவபெருமானுக்கு பேர் என்ன தெரியுமா?
பால்வண்ணநாதர்.
இல்லை, வேற என்ன சொல்லுங்க, யாருக்கா தெரியுமா? நவநீதேஸ்வரர்னு பேரு. நவநீதம்னா வெண்ணெய். நவநீத கிருஷ்ணன் ஒரு பேரு பெருமாளுக்கு. ஏன்னு சொன்னமாக வெண்ணெய் திருடி தின்னவன் அவன், அதனால அவனுக்கு நவநீத கிருஷ்ணன்னு பேரு. அங்க இருக்கிற சிவபெருமானுக்கு வெண்ணெயில உருவானதுனால நவநீதேஸ்வரர்னு பேரு. நவநீதம்னா வெண்ணெய். அந்த மாதிரி நவநீதேஸ்வரர் அற்புதமாக அருள் பாலிக்கிற இடம் அந்த சிக்கல் சிங்காரவேலர் கோயிலில் நவநீதேஸ்வரர் பேரில் அற்புதமான சிவபெருமான் வசிஷ்டர் பிரதிஷ்டை பண்ணது. அந்த இடத்துல இப்போ நம்ம வந்து மகாபலி சக்கரவர்த்தியை பலிகோலரை அழிக்கிறதுக்காக போகிறாரு. வாமன அவதாரம் எடுக்கிறாரு மகாவிஷ்ணு. அந்த மாதிரி என்ன பண்ணுறாரு, இந்த இடத்துல வந்து இந்த நவநீதேஸ்வரரை பிரார்த்தனை பண்ணி பூஜை பண்ணி தவம் பண்ணி அவரை தினம் ஆஜ ஆராதனை பண்ணி அவர்கிட்ட இருந்து அந்த உலகத்தை அளக்கிற ஒரு பலத்தை வந்து பெற்றாராம். பெருமாள் வந்து அந்த சிக்கல்ல வந்து நவநீத ஈஸ்வரன் கிட்ட நின்று பூஜை பண்ணி தவம் பண்ணி வாமனனை அழிக்கிற சக்தியை பெற்றாராம். அந்த இடத்துல பள்ளி கொண்டிருக்க பெருமாளுக்கு பேரு என்னன்னு சொன்னமாக்கா கோல வாமன பெருமாள்னு பேர். நீங்க போங்க, தூத்து திருவாரூர்லேருந்து நாகப்பட்டினம் போற வழியில இருக்குது சிக்கல். அந்த ஊர்ல அந்த கோயில்ல இத்தனையும் இருக்குது. கோல வாமன பெருமாள். வாமன அவதாரம் எடுக்கிறதுக்கு முன்னாடி இவர்கிட்ட பூஜை செஞ்சு இவர்கிட்ட அருளை பெற்று அதுக்கப்புறம் போய் தான் அவர் வந்து மகாபலி சக்கரவர்த்தியை என்ன பண்றாரு. இவ்வளவு வாமன என்ன என்ன அவதாரம், இவ்வளோண்டு ஒரு பிராமண வேடம் போட்டுக்கின்னு ஒரு சின்ன இந்த நம்ம பனை ஓலை கூடை ஒன்று வச்சுக்கின்னு அப்படியே வர்றாரு. வந்து என்ன பண்றாரு, மகாபலி கிட்ட வந்து உனக்கு என்ன வேணும்னு கேட்குறாரு. எனக்கு ஒன்றும் வேணாம், ஒரு மூணு அடி மண்ணு கொடு போதும் அப்படின்றாரு. என்ன கண்ணுங்க, நான் பாட்டுக்கு என்னென்னமோ கொடுக்குறேன் எல்லாருக்கும், நீ போய் இவ்வளோ ஒன்று உருவத்தில் இருந்துன்னு மூணு அடி மண்ணை கேட்குறிய, இது என்ன வேற ஏதாவது கேள்வி நீ அப்படின்றாரு. அதெல்லாம் ஒன்றும் இல்லை, எனக்கு மூணு அடி மண்ணு போதும்னாராம். அப்போ அரக்கனுடைய குருநாதர் இருக்கார் சுக்கராச்சாரியார், அவர் வந்து சொல்றாரு, இதில் ஏதோ ஒரு விலங்கம் இருக்குதுடா, இவர் கேட்கறத நீ கொடுக்காதேன்றாரு. அதெல்லாம் ஒன்றும் இல்லை, அவரு இவ்வளோ உருவத்தில் நின்று மூணு அடி கேட்குறாரு, நான் ஏன் போய் கொடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டு கமண்டலத்துல இருந்து தண்ணியை ஊத்துறதுக்கு போறாராம். இவர் என்ன பண்றாரு, சுக்கராச்சாரியார் வந்து வண்டூர் எடுத்து வந்து அதை அடைக்கிறாரு, அந்த கமண்டலத்தோட அந்த மூக்கை. நம்ம அந்த காலத்தில் மூக்கு குழா வச்சிருப்போம் பாரு, அந்த மாதிரி இருக்கும் அந்த கமண்டலத்தில். அதை அடைக்கும் பொழுது பெருமாள் என்ன பண்றாரு, ஒரு குச்சி எடுத்து குத்துறாராம். அவர் கண்ணில் பட்டு ஒரு கண்ணு மூடியா போகுது. இன்னைக்கும் வந்து சுக்கரனுக்கு ஒரு கண்ணு மூடியா இருக்கும் பெருமாள் குத்துன குத்துல.
குச்சி எடுத்து குத்தி விட்டாரு. அதுக்கப்புறம் அவர் போனவுடனே இவர் அதை இது பண்ணி அந்த தீர்த்தத்தை கொடு உனக்கு மூணு அடி கொடுத்துற எடுத்துக்கன்னா இருப்பாரு. அவர் என்ன பண்றாரு, அப்படி அப்படியே விஸ்வரூபம் எடுத்து காட்டுறாரு. அவன் சொல்றான், மகாபலி எனக்கு இதுக்கு மேல என்ன வேணும் பெருமாளை, யாருக்குமே கிடைக்காத ஒரு விஸ்வரூப தரிசனத்தை எனக்கு கொடுத்துருக்க, நீ என்ன வேணாலும் பண்ணிக்கோ, எனக்கு ஒண்ணுமே இல்லைன்றான். ஒரு கால் ஒரு அடியில பூலோகத்தை இருந்தாரு, ஒரு அடியில் ஆகாயத்தை இருந்தாரு, மூணாவது அடியை எங்கடா வைக்கிறதுன்னு கேட்டார் பாரு. தலை குனிஞ்சு பகவானே என் தலையில வையின்னா வச்சு அவரை அழுத்தி அவனுக்கு அவர் சொல்றா, யாருக்கு கிடைக்கும் இந்த பாக்கியம், விஸ்வரூப தரிசனத்தை கண்டுட்டு நான் போறேன்னா எனக்கு சொர்க்கம் தானே இதோட, இதுக்கு மேல எனக்கு என்ன வேணும்னாராம். அந்த மாதிரி விஸ்வரூப தரிசனம் எடுத்து அந்த மகாபலியை அழிக்கிறதுக்காக இறைவன் கிட்ட வேண்டி வரம் பெற்ற இடம் எதுனா சிக்கல் நவநீதீஸ்வரராம். அந்த இடத்துல கோல வாமன பெருமாள்ன்ற பேர்ல இறைவன் அங்க இருப்பாரு. வாமன அவதாரம் எடுக்கிறதுக்கு முன்னாடி.